Welcome to Muppadai Training Academy. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசி அல்டிமேட் சீரீஸ்ல ஜியாகிரபி கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. புவி தன்னச்சில் சுழல்வதை எவ்வாறு அழைக்கிறோம்? இவ்வாறு அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தன்னச்சின்னா என்ன சார்? இருபத்தி மூன்று டிகிரி. ஓகேங்களா? இருபத்தி மூன்று டிகிரி சாய்வுல பார்த்தீங்கன்னா சொல்றது தான் முதல்ல தன்னச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? அதான் தன்னச்சு அப்படின்னு சொல்றோம், இருபத்தி மூன்று டிகிரி. ஓகேங்களா? சரி, ஓகே. இதுல இதனால வந்து பாத்தீங்கன்னா இதை எவ்வாறு வந்து அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதை எவ்வாறு அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. புவி வந்து பாத்தீங்கன்னா சுற்றுதலா சுழலுதலா? ஏன்னா இது ரெண்டும் வராது, பருவ காலங்களும் வராது, ஓட்டமும் வராது. சுற்றுதலா சுழலுதலா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புவி தன்னைத்தானே தன்னச்சில் சாய்ந்து சு சுற்றுவது சுழல்வது எவ்வளவு எப்படி சொல்லுவோம் அப்படின்னா சுழல்தல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சரிங்க சார், சுழல்தல் சொல்லிட்டீங்க. புவியினுடைய இயக்கமே ரெண்டு தானே சார்? புவியினுடைய இயக்கமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தான். ஓகேங்களா? ஒண்ணு சுழல்தல், இன்னொன்னு சுற்றுதல். ஓகேங்களா? இப்ப சுழல்தல் ஏற்கனவே பார்த்துட்டோம். புவி தன்னச்சில் சாய்ந்து தன்னைத்தானே சுழல்றது சுழல்தல். சரி சார், அப்ப சுற்றுதல்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா புவி நீள்வட்ட பாதையில் மேற்கிலிருந்து கிழக்காக சூரியனை சுற்றி வருதல். இது பேர் தான் என்ன சொல்லுவோம், சுற்றுதல் அப்படின்னு சொல்லுவோம். சுழல்தல்னா கிளியரா புரியுதுங்களா? சுழல்தல்னா என்ன அப்படின்னா தன்னச்சில் சாய்ந்து தன்னை தானே சுற்றி வருவது சுழல்தல். சுற்றுதல் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா புவி சூரியனை நீள்வட்ட பாதையில் மேற்கிலிருந்து கிழக்கா சுற்றி வர்றது பேரு சுற்றுதல் அப்படின்னு சொல்லுவோம். சரி சரி, இதனால என்ன நடக்குது, சுழல்தலினுடைய விளைவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சுழல்தலுடைய விளைவு இரவு பகல் மாற்றம். ஓகேங்களா? இரவு பகல் மாற்றம். சுற்றுதலுடைய விளைவு என்ன அப்படின்னா பருவ காலம். ஓகேங்களா? பருவ கால மாற்றம் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு கேட்டீங்கன்னா கோடை காலம், உயிர் குளிர்காலம் இந்த மாதிரி மாறுது இல்லைங்களா? அதுதான் பாத்தீங்கன்னா சுற்றுதலுடைய விளைவு. ஓகேங்களா? உதாரணத்துக்கு பாருங்க, புவி வந்து இது சூரியன் வச்சுங்களேன். புவி வந்து இப்படி சுத்திக்கிட்டே இருக்கு. அப்ப சூரிய ஒளி இந்த பக்கத்து மேல வந்து பாத்தீங்கன்னா படுது. அப்ப இது பகல் நேரம், இங்க இரவு. அதே மாதிரி இப்படி சொல்ற இப்படி சுத்துதுன்னு வச்சுங்களேன், தன்னை தானே சொல்லுது. அப்ப இந்த பக்கத்து மேல சூரியன் ஒளி சூரிய ஒளி படும், இந்த பக்கத்துல படாது. அப்ப இங்க வந்து இரவு நேரம். ஓகேங்களா? அதுதான் தன்னைத்தானே சொல்றதுனால ஏற்படக்கூடிய விளைவு இரவு பகல் மாற்றம். தன்னை தானே சுழன்று கொண்டு சூரியனை சுழலுது இல்லையா, நீள்வட்ட பாதையில மேற்கிலிருந்து கிழக்கா சுற்றுறது இல்லையா, இது பேரு சுற்றுதல், பருவகால மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க இது. ஓகேங்களா? சரி, ஓகே. இது சரியான விடை வந்து பாத்தீங்கன்னா சுழல்தல் அப்படிங்கிறது. சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் பாருங்க. மகர ரேகையில் சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழும் நாள் எது? ஓகேங்களா? மகர ரேகையில் சூரிய கதிர்கள் எப்போது செங்குத்தாக விழும்? ஒரே ஒரு சின்ன டயக்ராம் போட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. இது வந்து ஜீரோ டிகிரி. ஓகேங்களா? இது twenty three and half degree north.
இது twenty three and half degree south. இது பேரு நிலநடுக்கோடு, இது பேர் கடகரேகை, இது பேர் மகர ரேகை. ஒரு நாலு டேட் எழுதுற பாருங்க. மார்ச் இருபத்தி ஒன்னு மற்றும் செப்டம்பர் இருபத்தி மூணு. மார்ச் இருபத்தி ஒண்ணுல இருந்து மூணு மாசம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா ஜூன் இருபத்தொன்னு. அதே மாதிரி ஜூன் இருபத்தி ஒண்ணுல இருந்து மூணு மாசம் கழிச்சு செப்டம்பர் இருபத்தி மூணு, அங்கிருந்து மூணு மாசம் கழிச்சு டிசம்பர் இருபத்தி ரெண்டு. சரி சார், இந்த டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த டேட்டின் படி தான் சூரியன் அந்த பகுதியில இருக்கும். மார்ச் இருபத்தி ஒண்ணு அப்போ சூரிய கதிர்கள் நிலநடுக்கோட்டுல இருக்கும், செங்குத்தா விழும். அதுக்கடுத்து ஜூன் இருபத்தி ஒண்ணுல சூரிய கதிர்கள் வட அரை கோளத்தில் இருக்கக்கூடிய கடகரேகை மீது பாத்தீங்கன்னா செங்குத்தா விழும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் திரும்ப செப்டம்பர் இருபத்தி மூணு நிலநடுக்கோடுக்கே பாத்தீங்கன்னா வந்துடும். ஓகேங்களா? அடுத்து வந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டு இப்போ வந்து சூரிய கதிர்கள் எங்க இருக்கு அப்படின்னா மகர ரேகையில இருக்கு. ஓகேங்களா? அப்ப எந்த நாள் இது வந்து மகர ரேகைன்னு பார்த்துருக்குமா, இருபத்தி மூணு டிகிரி சவுத். ஓகேங்களா? அப்ப சூரிய கதிர்கள் கடகரேகை மீது எப்ப செங்குத்தா விழும்? ஜூன் இருபத்தி ஒண்ணு. சூரிய கதிர்கள் மகர ரேகை மீது எப்படி செங்குத்தா விழும்? டிசம்பர் இருபத்தி ரெண்டு. அப்ப சரியான விடை எது அப்படின்னா டிசம்பர் இருபத்தி ரெண்டு. சூரிய கதிர்கள் மகர ரேகையில் சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழும் நாள் எது? டிசம்பர் இருபத்தி ரெண்டு. ஓகேங்களா? இப்ப நாம எங்க இருக்கோம்? இங்கே இங்க இருக்கு. ஓகேங்களா? அப்போது நம்ம வடஅரை கோளத்துல கடகரேகையில் செங்குத்தா விழக்கூடிய நாள் ஜூன் இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிறது கரெக்ட் தானே? அப்ப அதுதான் நம்மளுக்கு நீண்ட இரவு நாள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்ப இங்க சூரியன் இங்க இருக்கும்போது நம்மளுக்கு டைரக்டா விழுமா? அப்ப அது நீண்ட இரவு நாள் அப்படின்னு, சாரி நீண்ட பகல் நாள் அப்படின்னு சொல்லுவோம் நம்மளுக்கு. ஓகேங்களா? டிசம்பர்ல இங்க இருக்கும்போது சூரியன் நம்ம சாய்வா விழுமா? அப்ப இது டிசம்பர் இருபத்தி ரெண்டு நீண்ட இரவு நாள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? எப்பெல்லாம் சூரியன் வந்து பாத்தீங்கன்னா சூரிய கதிர்கள் பூமத்திய ரேகை மீது செங்குத்தா விழுதோ மார்ச் இருபத்தி ஒண்ணு செப்டம்பர் இருபத்தி மூணு இந்த ரெண்டு நாளுமே வந்து பாத்தீங்கன்னா சமப்பகல் சம இரவு. புரியுதுங்களா? அதாவது பூ சூரியன் வந்து பாத்தீங்கன்னா பூமத்திய ரேகை இருக்கும் போது அது சமப்பகல் சம இரவு. சூரியன் கடகரேகைக்கு வரும்போது வடஅரை கோளத்துல அது நீண்ட பகல். சூரியன் மகர ரேகைக்கு போகும்போது வடஅரை கோளத்துல அது நீண்ட இரவு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? மார்ச் ஜூன் இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிறது நீண்ட பகல் அல்லது கோடை கால கதிர் திருப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. கதிர் வந்து இங்க வந்தா கதிர் திரும்ப இங்க திரும்புறது. அதுக்கடுத்து டிசம்பர் இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது நீண்ட இரவு நாள் மற்றும் குளிர்கால கதிர் திருப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அப்ப இந்த கேள்விக்கான சரியான விடை வந்து பாத்தீங்கன்னா புரியுதுங்களா? மகர ரேகையில் சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழும் நாள் டிசம்பர் இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. நமது சூரிய குடும்பம் அடங்கியுள்ள விண்மீன் திரள் மண்டலம் என்னது? சூரிய குடும்பம் அடங்கியுள்ள விண்மீன் திரள் மண்டலம் பால்வழி அண்டம். ஓகேங்களா? போன பிசி கொஸ்டின்ல இது கேட்டிருந்தாங்க. சூரிய குடும்பம் அடங்கியுள்ள விண்மீன் திரள் மண்டலம் எது அப்படின்னா பால்வழி அண்டம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? சரி, ஓகே.
அடுத்து பாருங்க, மனிதன் தன் காலடியை பதித்துள்ள ஒரே ஒரு விண்பொருள் எது? ஓகேங்களா? விண்பொருள்னா என்ன சார்? நார்மலா பேரண்டத்துல இருக்கக்கூடிய பொருட்கள் விண்பொருட்கள் அப்படின்னு சொல்றோம். அதாவது விண்மீன் திரள் மண்டலம், அதுக்கடுத்து விண்மீன் திரள், அதுக்கடுத்து விண்மீன், அதுக்கடுத்து சிறுகோள்கள், குறுங்கோள்கள், விண்கற்கள், இதெல்லாம் விண்பொருள் அப்படின்னு சொல்றோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பூமியில நாம இருக்கோம். மனிதன்னா மனிதன் தன் காலடியை பதித்துள்ள ஒரே ஒரு விண்பொருள் எது அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. புவியை தவிர எது ஆன்சர் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சந்திரன். நீல் ஆம்ஸ்ட்ராங் கேள்விப்பட்டிருப்பீங்களா? நீல் ஆம்ஸ்ட்ராங் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திராயன் த்ரீ நாம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பண்றோம். ஓகேங்களா? சந்திராயன் த்ரீ லான்ச் பண்ணிருக்கோம். சந்திராயன் ஒன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சந்திராயன் ஒன்னு, சந்திராயன் ரெண்டு, சந்திராயன் மூணு. இயர் அப்படி சொல்லுங்க பார்க்கலாம். Two thousand eight, two thousand nineteen, two thousand twenty three. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இதுல வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா மூணுல தென் துருவத்துல லேண்ட் ஆன முதல் நாடு அப்படின்னு சொல்லி நாம கேள்விப்படுறோம். இங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா மனிதன் தன் காலடியை பதித்த முதல் விண்பொருள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா சந்திரன். ஏன்னா நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலால முதல் முதல்ல கால் வச்சார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஓகேங்களா? அமெரிக்கா நாசா அனுப்பிய அந்த விண்கலத்துல நிலால பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல காலடி எடுத்து வச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்ப நம்ம இந்தியாவினுடைய இஸ்ரோவினுடைய ஆராய்ச்சி, சந்திரனுடைய ஆராய்ச்சி இது சந்திராயன் ஒன்னு, சந்திராயன் ரெண்டு, சந்திராயன் மூணு. திட்ட இயக்குனர் ஓல்டு பிசி கொஸ்டின். சந்திராயன் ஒன்னுடைய திட்ட இயக்குனர் மயில்சாமி அண்ணாதுரை. ஓகேங்களா? சந்திராயன் ரெண்டோட திட்ட இயக்குனர் சிவன் கிடையாது. ஓகேங்களா? அதாவது வனிதா முத்தையா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சிவன் கிடையாது. அப்ப சிவன் வந்து இஸ்ரோவோட தலைவரா இருந்தார். இந்த திட்டத்தினுடைய இயக்குனர் யாரு அப்படின்னா வனிதா முத்தையா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க சந்திராயன் த்ரீயோட திட்ட இயக்குனர் வீரமுத்து வேல் அப்படிங்கிறது. ஓகேங்களா? மூன்று பேரும் வந்து பாத்தீங்கன்னா தமிழர்கள். ஓகேங்களா? சரி, இந்த கேள்விக்கான சரியான விடை புரியுங்களா? மனிதன் தன் காலடியை பதித்துள்ள ஒரே ஒரு விண்பொருள் சந்திரன். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, எந்த கோள் எந்த கோளால் தண்ணி எந்த கோள் தண்ணீரில் இட்டால் மிதக்க இயலும்? எந்த கோளால் தண்ணீரில் இட்டால் மிதக்க இயலும்? வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியான விடை வந்து பாத்தீங்கன்னா சனி. ஓகேங்களா? மிதக்கும் கோள் அப்படின்னே வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, மிதக்கும் கோள். இன்னொன்னு சனி வளையக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்களா? வளையக்கோள். ஓகேங்களா? அதுவும் சனி. வியாழன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா பெருங்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க, பெருங்கோள். சூரிய குடும்பத்திலேயே வேகமா சொல்லக்கூடிய சொல் எது எது அப்படின்னா வியாழன். அதுக்கடுத்து யுரேனஸ் பச்சை கோள். ஓகேங்களா? பச்சை நிறத்துல இருக்கிறதுனால பச்சை கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை நிறம் ஏன் அப்படின்னா அதுல மீத்தேன் வந்து பாத்தீங்கன்னா இருக்கா, அதனால வந்து பாத்தீங்கன்னா பச்சை கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உருளும் கோள்.
நெப்டியூன் குளிர்ந்த கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? தொலைவா இருக்கிறதுனால. சரிங்களா? சரி, ஓகே. அப்ப மிதக்கும் கோள் எது அப்படின்னா சனி. ஏன்னா நீரினுடைய தண்ணீர்ப்பு திறனை விட கம்மியா இருக்கிறதுனால நீர்ல இட்டா மிதக்கும் கோள் வந்து பாத்தீங்கன்னா சனி அப்படிங்கிறது. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த நாலு கோளுமே வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன், இது மூணு நாலுமே வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வளிம கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. வாயுக்களால் ஆனதுனால வளிம கோள்கள் அல்லது வியாழன் நிகர்கோள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வளிம கோள்கள் அல்லது வியாழன் நிகர்கோள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, கொஸ்டின் நம்பர் சிக்ஸ், நீலக்கோள் என்று அழைக்கப்படும் கோள் இது? ரொம்ப பேசிக்கான கொஸ்டின். ஓகேங்களா? புதனா, புவியா, வெள்ளியா, சனியா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நீலக்கோள். ஓகேங்களா? நீலக்கோள் அல்லது நீர்க்கோள், இன்னொரு பேர் வந்து பாத்தீங்கன்னா நீலக்கோள் அல்லது நீர்க்கோள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கோள் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா புவி. ஓகேங்களா? ஏன்னா புவியில வந்து பாத்தீங்கன்னா நான்குல மூணு பங்கு என்னவா இருக்கு அப்படின்னா நீரா இருக்கு. அல்லது வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஒரு சதவீதம் என்னவா இருக்கு அப்படின்னா நீரா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மொத்த நீர்ல தொண்ணூத்தி ஏழு சதவீத நீர் என்ன நீர்? போன பிசி கொஸ்டினா உவர் நீர். ஓகேங்களா? புவியில் உள்ள மொத்த நீர்ல தொண்ணூத்தி ஏழு சதவீத நீர் என்ன நீர் அப்படின்னா உவர் நீர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இது போன பிசி கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க, உவர் நீர் அல்லது கடல் நீர். ஓகேங்களா? சரி, ஓகே. அப்ப நீலக்கோள் அல்லது நீர்க்கோள் என அழைக்கப்படக்கூடிய கோள் எது அப்படின்னா புவி. ஓகேங்களா? புதன் பாருங்க, புதன்னா சூரியனுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோள் வந்து பாத்தீங்கன்னா புதன் அப்படிங்கிறது. அதுக்கடுத்து வெள்ளி இருக்கிறதுலே வெப்பமான கோள். வெப்பமான கோள் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிஓ டூ இருக்கிறதுனால, கார்பன் டை ஆக்சைடு இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு டவுட் வரலாம், சார் அருகில் இருக்கக்கூடிய கூட சூரியனுக்கு அருகில் இருக்கக்கூடிய கூட புதன் தான், அப்புறம் எப்படி வந்து பாத்தீங்கன்னா புதனுக்கு அடுத்து இருக்கக்கூடிய வெள்ளி வந்து வெப்பமா இருக்கும் அப்படின்னு ஒரு டவுட் வரலாம். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா புதனை விட வெள்ளியில புதன்ல வந்து பாத்தீங்கன்னா வளிமண்டலம் வந்து பாத்தீங்கன்னா கிடையாது, வெள்ளியில வந்து கார்பன் டை ஆக்சைடு இருக்கிறதுனால. ஓகேங்களா? கார்பன் டை ஆக்சைடு இருக்கிறதுனால அது வெப்பமா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அதுக்கு அடுத்து புவியினுடைய இரட்டை கோள் அப்படின்னு அழைக்கப்படுறது வெள்ளி. விடிவெள்ளி, அந்தி வெள்ளி அப்படின்னு அழைக்கப்படுறது வெள்ளி. ஏற்கனவே சனி பார்த்தோமா, வளைய கோள் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா, மிதக்கும் கோள் அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோமா? சரி, ஓகே. இது புரியுதுங்களா? அந்த கேள்விக்கான சரியான விளக்கம் புரியுதுங்களா? சரி, ஓகே, ஃபைன். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம் பாருங்க. சூரியனுக்கு மிக அருகில் இருக்கும் கோள் இப்பதான் பார்த்தோம், என்ன கோள்? புதன். ஓகேங்களா? சூரியனுக்கு மிக அருகில் இருக்கும் கோள் என்ன கோள் அப்படின்னா புதன். ஓகேங்களா? அப்ப அருகில் ஃபர்ஸ்ட் புதன், அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வெள்ளி. ஃபர்ஸ்ட் புதன், ரெண்டு பாத்தீங்கன்னா வெள்ளி, புவி, செவ்வாய். ஓகேங்களா? இது எல்லாமே என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உட்புற கோள்கள் அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டா? உட்புற கோள்கள் அல்லது புவி நிகர் கோள்கள், புவி நிகர் கோள்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இது எல்லாமே பாத்தீங்கன்னா பாறைகளால் ஆனது. அடுத்து பாருங்க, வியாழன், சனி, நெப்டியூன், யுரேனஸ், நெப்டியூன். ஓகேங்களா? யுரேனஸ், நெப்டியூன். ஓகேங்களா? இது எல்லாமே என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வெளிப்புற கோள்கள் அல்லது வியாழன் நிகர் கோள்கள், வளிம கோள்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? வளிம கோள்கள். ஏன்னா வாயுக்களால் ஆனதுனால வளிம கோள்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதுல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா சூரியனுக்கு அருகில் இருக்கும் கோள் வந்து பாத்தீங்கன்னா புதன். சூரியனுக்கு அருகில் உள்ள கோள் புதன். ஆனா வெப்பமான கோள் எது அப்படின்னா வெள்ளி. இதுக்கான காரணத்தை நான் போன கொஸ்டின்ல விளக்கணும். கரெக்டு தானே? சூரியனுக்கு அருகில் புதன் இருந்தாலும் வெப்பமான கோள் எது சொல்றோம் அப்படின்னா நம்ம வெள்ளியை சொல்றோம். ஏன்னா due to presence of carbon dioxide. ஓகேங்களா? கொஸ்டின் நம்பர் எயிட் வந்து பாருங்க. எந்த கோளில் மிகப்பெரிய துணைக்கோள், எந்த கோளின் மிகப்பெரிய துணைக்கோள் டைட்டன் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கேட்கின்ற எந்த கோளின் மிகப்பெரிய துணைக்கோள் டைட்டன் ஆகும் அப்படின்னா சனி. ஓகேங்களா? டைட்டன் ஆகும் அப்படின்னா சனி. ஓகேங்களா? இதுல ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா டைட்டனுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா புவியை போன்றே வளிமண்டலங்கள் மேகங்களை உடைய ஒரே ஒரு துணைக்கோள் டைட்டன் மட்டும்தான். புவியின் போலவே புவியை போலவே ஆஹ் மேகங்களையும் வளிமண்டலங்களையும் வாயுக்களையும் உடைய ஒரே ஒரு துணைக்கோள் எது அப்படின்னு, கோள் கிடையாது, ஒரே ஒரு துணைக்கோள் எது அப்படின்னா டைட்டன். டைட்டன் எதனுடைய துணைக்கோள் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனியுடைய துணைக்கோள். ஓகேங்களா? டைட்டன் எதனுடைய துணைக்கோள் அப்படின்னா சனியுடைய துணைக்கோள் அப்படிங்கிறது. ஓகேங்களா? புதனுக்கு அது துணைக்கோள் கிடையாது. ஓகேங்களா? அப்ப டைட்டன் எதனுடைய துணைக்கோள் அப்படின்னா சனியினுடைய துணைக்கோள். இதுதான் முக்கியமானது. ஏன் இந்த கொஸ்டின் எடுத்திருக்காங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா டைட்டனுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா டைட் புவியை போன்றே வளிமண்டலம், மேகம் இதை உடைய ஒரே ஒரு துணைக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டன் தான். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான பண்பு அது. அடுத்து பாருங்க, சூரிய குடும்பத்தின் இரண்டாவது பெரிய கோள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சூரிய குடும்பத்தின் இரண்டாவது பெரிய கோள் எது எது அப்படின்னா சூரிய குடும்பத்தின் இரண்டாவது பெரிய கோள் சனி. சூரிய குடும்பத்தில் பெருங்கோள் அப்படின்னாலே எது? வியாழனா. பெருங்கோள் அப்படின்னாலே வியாழன் பார்த்திருப்போமா? பேர்லயே பெருங்கோள் அப்படின்னு சொல்லி வியாழன் பார்த்திருப்போமா? அப்ப சூரிய குடும்பத்தின் இரண்டாவது பெரிய கோள் எது அப்படின்னா சனி. இங்க பாருங்க, வியாழன், சனி இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அளவுல பெருசா இருந்தாலுமே அது வளிமக்கோள், வாயுக்களால் ஆனது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து உட்புற கோள்கள் வந்து அளவில் சிறியது, பாறைகளால் ஆனது. வெளிப்புற கோள்கள் அளவில் பெரியது, வாயுக்களால் பாத்தீங்கன்னா ஆனது, வளிமக்கோள் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஹேலி வால் விண்மீன் அல்லது வால் நட்சத்திரம் அப்படிங்கிறது எந்த ஆண்டு விண்ணில் தோன்றும் என கணிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வால் நட்சத்திரம் அப்படின்னு என்ன சார் அப்படின்னா திடமான தலைப்பகுதியும் வாயுக்களால் நிரம்பிய வால் பகுதியும் கொண்டது வால் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? புவிக்கு அருகாமையில் தோன்றக்கூடிய வால் நட்சத்திரம் ஹேலி அப்படின்னு சொல்லுவோம். எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து தோன்றக்கூடிய வால் நட்சத்திரம் ஹேலி அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஓகேங்களா? இது எந்த ஆண்டு மீண்டும் வானில் தோன்றும் அப்படின்னு கணிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு. ஓகேங்களா? அப்ப வால்விண்மீன் என்னன்னு புரியுதுங்களா? திடமான வால், திடமான தலைப்பகுதியும் வாய்க்கலான வால் பகுதியும் கொண்டது வால்விண்மீன். ஹேலி அப்படிங்கிற வால் நட்சத்திரம் எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா தோன்றக்கூடியது. அடுத்த டைம் எப்போ தோன்றும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா தோன்றும் அப்படின்னு சொல்லிட்டு கணிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து வந்து பாருங்க, சனியினுடைய துணைக்கோள் என்ன? சனியினுடைய துணைக்கோள் வந்து பாத்தீங்கன்னா எது, எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நல்லா பாருங்க, இப்ப இதுல ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் நான் சொல்லிடுறேன். இருக்கிறதுலே அதிக துணைக்கோள்களை உடையது எது அப்படின்னா சனி. எத்தனை துணைக்கோள் அப்படின்னா நூத்தி நாற்பத்தஞ்சு துணைக்கோளை இப்ப ரீசெண்டா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? புதுசா ஒரு அறுபத்தி ரெண்டு துணைக்கோள் கண்டுபிடிச்சு டோட்டலா சனியில இருக்கக்கூடிய துணைக்கோள் இப்போ கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? சனி நூத்தி நாற்பத்தி ஐந்து துணைக்கோள்களை உடையது, இது கரண்ட் அஃபேர்ஸ். ஆனா புக்ல என்ன இருக்கும் அப்படின்னா சனியினுடைய துணைக்கோள் என்ன அப்படின்னா அறுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? சனியில இருக்கக்கூடிய துணைக்கோள் எது அப்படின்னா அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது. ஓகேங்களா? சரி, ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் அப்டேட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. இப்ப சூரிய குடும்பத்துல அதிக துணைக்கோள்களை கொண்டது எது அப்படின்னா சனி தான். சரி, ஓகே. அதுக்கடுத்து யுரேனஸினுடைய துணைக்கோள் எது? ஓகேங்களா? யுரேனஸினுடைய துணைக்கோள் எது அப்படின்னா இருபத்தி ஏழு துணைக்கோள்களை உடையது யுரேனஸ். ஓகேங்களா? இருபத்தி ஏழு துணைக்கோள்களை உடையது யுரேனஸ் அப்படிங்கிறது. சனி அறுபத்தி ரெண்டு புக்ல. ஆனா நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா இப்போ எதுல பார்த்திருக்கோம், கரண்ட் அஃபேர்ஸ் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு நூத்தி நாற்பத்தி ஐந்து பார்த்திருக்கோம். அதுக்கடுத்து சந்திராயன் ஒன் விண்ணில் செலுத்தப்பட்ட ஆண்டு எழுதி போட்டோம்னா சந்திராயன் ஒன்னு ரெண்டாயிரத்தி எட்டு, சந்திராயன் மூணு, சந்திராயன் ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, சந்திராயன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? சரி, ஓகே. இதுல சந்திராயன் ஒன்னு, சந்திராயன் ரெண்டு, சந்திராயன் மூணுக்கு என்ன சார் டிஃபரன்ஸ் பார்த்தோம். ஏற்கனவே எழுதி போட்டோம். அதுக்கு என்ன ஆன்சர்? ரெண்டாயிரத்தி எட்டு மயில்சாமி அண்ணாதுரை. ரெண்டுக்கு என்ன சார் டிஃபரன்ஸ்? சும்மா ஷார்ட் ஃபார்ம்ல எழுதுறேன் பாருங்க, சும்மா தெரிஞ்சுங்க, ஒன்றும் தப்பு இல்லை சார். இவ்வளவு படிக்கணுமா அப்படின்னா நினைக்க வேண்டாம், சும்மா தெரிஞ்சு மட்டும் வச்சுங்க. ஓகேங்களா? சந்திராயன் ஒண்ணு அப்படிங்கிறது இதுதான் சந்திரன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதனுடைய சுற்றுவட்ட பாதையில இயங்கக்கூடியதுதான் சந்திராயன் ஒண்ணு. ஓகேங்களா? சந்திராயன் ஒண்ணு சந்திரனுடைய சுற்றுவட்ட பாதையில் ஏவப்பட்டது. சந்திராயன் ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா சந்திராயன் ரெண்டுல நிலவில் இந்தியாவினுடைய அல்லது இஸ்ரோவினுடைய முதல் தரையிறங்கும் முயற்சி எது அப்படின்னா சந்திராயன் ரெண்டு. ஓகேங்களா? இதுல ஏன்னா லேண்டர் லேண்டர் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும், அது பேர் விக்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. விக்ரம் அப்படிங்கிற லேண்டரும் பிரக்யான் பிரக்யான் அப்படிங்கிற ரோவரும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? லேண்டர்னா ஒண்ணுமே இல்லை, அது லேண்ட் பண்றது விக்ரம் லேண்டர், அது ரோவர்னா வண்டி. ஓகேங்களா? அதுதான் பிரக்யான் ரோவர் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த சந்திராயன் டூ வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்மளால என்ன பண்ண முடியல, சாஃப்ட் லேண்ட் ஆக முடியல. நிலாவினுடைய தென் துருவத்துல, சந்திரனுடைய தென் துருவத்துல நம்மளால கரெக்டா இப்ப சந்திராயன் த்ரீ லேண்ட் பண்ணிட்டோம், அப்ப சந்திராயன் டூல லேண்ட் பண்ண முடியல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. மீண்டும் என்ன பண்றாங்க, விடாமுயற்சியா வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா நிலாவினுடைய தென் துருவத்துல நம்ம லேண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரோவினுடைய முயற்சியில சந்திராயன் மூணுல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா விக்ரம் லேண்டரை சேஃபா லேண்ட் பண்ணி, அதாவது சாஃப்ட் லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, மென்மை தரையிறக்கம், மென்மையா தரையிறக்கி அந்த பிரக்யான் ரோவரும் அதுல இருந்து வெளியே வந்து சந்திரன்ல வந்து பாத்தீங்கன்னா ஆய்வு செய்யுது. ஓகேங்களா? இது இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய சாதனை. ஏன்னா இந்த நாட்டாலையும் குறிப்பா இந்திய மனிதர்களே போயிட்டாங்க, ஆனா நிலாவும் சந்திரனுடைய தென் துருவத்துல பாத்தீங்கன்னா இறங்கின முதல் நாடு வந்து பாத்தீங்கன்னா இந்தியா. ஓகேங்களா? முதல் நாடு இறங்குனதும் இல்லாம அதுல இருந்து வெளியே வந்து ரோவர், பிரக்யான் ரோவர் அப்படிங்கிறது ஆய்வுகளை மேற்கொள்ள போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அப்ப சந்திராயன் ஒன்னு, சந்திராயன் ஒன்னு, சந்திராயன் ரெண்டு, சந்திராயன் மூணு என்ன ஆண்டு, யார் திட்ட இயக்குனர், இரண்டு மூணுக்கு என்ன வித்தியாசம்? சந்திராயன் ரெண்டுல நம்ம சக்சஸ் பண்ண முடியல, அதை வந்து சந்திராயன் மூணுல பண்றோம், வேற ஒண்ணுமே இல்லை. ஓகேங்களா? Okay fine. அடுத்தது பாருங்க, சூரியனை வினாடிக்கு எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் புவி வந்து பாத்தீங்கன்னா சுற்றி வருகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே பார்த்திருக்கோம், புவியினுடைய இயக்கம் சுழலுதல் சுற்றுதல் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றோம் அப்படின்னா சுற்றி வருகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சுற்றி அப்படின்னாலே என்ன வரும்? சூரியனை அப்படின்னு சொல்லி வருமா? புவி வந்து சூரியனை சுற்றுறதா சுற்றுறது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அதுல என்ன வேகத்துல சார் சுற்றுறது அப்படின்னா முப்பது கிலோமீட்டர் வேகத்துல வந்து பாத்தீங்கன்னா சுற்றுறது சுற்றுது. சுழற்சியினுடைய வேகம் என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது நிலநடுக்கோடு பகுதியில புவி வந்து தன்னைத்தானே சுழல்ற வேகம் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது. ஓகேங்களா? எழுபது பர் மணி, கிலோமீட்டர் பர் மணி அந்த மாதிரி. துருவ பகுதியில சுழி, துருவ பகுதியில சுழற்சி வேகம் பார்த்தீங்கன்னா சுழி. ஆனா புவி வந்து பாத்தீங்கன்னா சூரியனை சுற்றி வர்றத சுற்றுதல் அப்படின்னு சொல்லுவோம். என்ன சார் வேகம் அப்படின்னா முப்பது கிலோமீட்டர் வேகத்துல வந்து பாத்தீங்கன்னா சுற்றி வருது. ஓகேங்களா? சுற்ற ஆகும் காலம் எவ்வளவு ஆகும் காலம் எவ்வளவு ஆகும்னா முன்னூத்தி அறுபத்தி ஐந்து கால நாட்கள். ஓகேங்களா? ஓகேங்களா? புவி தன்னைத்தானே சுழல ஆகும் காலம், சுழல ஆகும் காலம் எவ்வளவு? இருபத்தி மூணு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் நாலு சாரி ஐம்பத்தி ஆறு நிமிடம் நாலு வினாடி, நாலு புள்ளி ஜீரோ ஒன்பது வினாடி. இது வந்து சுழற்சி, இது சுற்றுதல். ஓகேங்களா? சுழற்சின்னா என்ன? புவி தன்னச்சில் தாய்ந்து தன்னைத்தானே சுழல்றது அப்படின்னு சொன்னோமா, அது சுழற்சி அப்படின்னு சொல்லி பா சுழலுதல் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அதனுடைய விளைவு என்ன? இரவு பகல் மாற்றம் ஆகும் காலம் வந்து இங்க கொடுத்துருக்கோம். புவி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி, கிழக்கில் மேற்கிலிருந்து கிழக்கா சுற்றி வருது சுற்றுதல் அப்படின்னு சொல்லுவோம். அதனுடைய காலம் இங்க கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, பிப்டீன்த் கொஸ்டின். செவ்வாய் கோள் ஆராய்ச்சியில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்கு? அதாவது எத்தனாவது நாடா செவ்வாய்க்கு போனுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. செவ்வாய்க்கு நம்ம செவ்வாய் ஆராய்ச்சின்னா என்னது? எம்ஓஎம் அப்படின்னு சொல்லுவோமா? எம்ஓஎம் மங்கள்யான், மங்கள்யான். ஓகேங்களா? ஆண்டு எந்த ஆண்டுல ஏவப்பட்டது, ஏவப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஏவப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சுற்றுவட்ட பாதை அடைந்தது. சுற்று வட்ட பாதையை அடைந்தது ரெண்டாயிரத்தி பதினாலுல அடைஞ்சிருக்கும். ஓகேங்களா? சரி, இதுல நாம எத்தனாவது நாடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்தியா வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ஆராய்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா நான்காவது நாடு. ஓகேங்களா? நான்காவது நாடு செவ்வாய் ஆராய்ச்சியில. இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்தியா தனது முதல் முயற்சியிலேயே மங்கள்யான்ல வின் பண்ணிருப்பாங்க. ஓகேங்களா? முதல் முயற்சியிலே வென்ற முதல் நாடு இந்தியா தான். அதாவது செவ்வாயில முதல் முயற்சியிலே வெற்றி பெற்ற நாடு இது. ஏன்னா இதுக்கு முன்னாடி போன மூணு நாளுமே ஃபெயிலியர். இந்தியா மட்டும் தான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ணிருப்பாங்க மங்கள்யான்ல. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சார் என்ன சார் ரெண்டாயிரத்தி பதிமூணுல லான்ச் பண்ணிருக்காங்க, ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சார் நீங்களே நினைச்சு பாருங்க. புவிக்கும் சந்திரனுக்குமே மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூறு கிலோமீட்டர். பூமிக்கும் பூமியினுடைய துணைக்கோளான சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரமே எவ்வளவு? மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் அப்படிங்கிறது. அப்ப இன்னொரு கோள் செவ்வாய்க்கு போறது எவ்வளவு எவ்வளவு தொலைவு இருக்கும்? அப்ப அந்த கடக்கணும் இல்லையா? அந்த தொலைவு கால்குலேட் பண்ணீங்க. அதனாலதான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல லான்ச் பண்றோம். ஆனா அது ஆர்பிட்டர்ல, மூணுடைய ஆர்பிட்டர்ல எம்ஓஎம் அப்படின்னா அதான் மூணு சாரி எம்ஓஎம் அப்படின்னா Mars orbiter mission, Mars orbiter mission அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட சுற்றுவட்ட பாதை போறதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு ஆயிடுது. ஓகேங்களா? சரி, ஓகே ஃபைன். அடுத்து பாருங்க, அடுத்த சிக்ஸ்டீன் கொஸ்டின் வந்து பாருங்க, ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்கோம். சிம்பிளா வந்து என்ன சொல்றாங்க பாருங்க. வெள்ளிக்கோள் கிழக்கிலிருந்து மேற்கா சுத்துது. ஓகேங்களா? வெள்ளிக்கோள் அப்படிங்கிறது கிழக்கிலிருந்து, ஏன்னா மற்ற கோள்கள் வந்து பாத்தீங்கன்னா யுரேனஸ், வெள்ளியும் யுரேனஸும் மட்டும் தான் எப்படி சுத்தும் அப்படின்னா மேற்கிலிருந்து சாரி கிழக்கிலிருந்து மேற்கா சுத்தும். புவி எப்படி சுத்துது? நீள்வட்ட பாதையில் மேற்கிலிருந்து கிழக்கா சுத்துது. அதனாலதான் சூரியன் கிழக்கிலிருந்து எப்படி போகுது? மேற்கா போகுது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போமா? சரி, ஓகே. இதுல வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா சூரியனை கிழக்கிலிருந்து மேற்கா சுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்ட். ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி கடக ரேகையில் சூரிய கதிர் செங்குத்தா விழும். ஏற்கனவே பார்த்திருப்போமா ஒரு ஒரு கொஸ்டின்ல, மகர ரேகையில் சூரிய கதிர் செங்குத்தாக விழும் நாள் எது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போமா? டிசம்பர் இருபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நாலே டேட்டு தான், மார்ச் இருபத்தி ஒன்னு, ஜூன் இருபத்தி ஒன்னு, டிசம்பர் செப்டம்பர் இருபத்தி மூணு, டிசம்பர் இருபத்தி ரெண்டு, அதான் மூணு மூணு மாசம் தள்ளி, அவ்வளவுதான். இதுல வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒண்ணுல பூமத்திய ரேகையில இருக்கு. அந்த டயக்ராம் அப்படியே ஒரு டைம் எடுத்து பாருங்க. மார்ச் இருபத்தி ஒண்ணுல பூமத்திய ரேகையில இருக்கு. மார்ச்ல இருந்து மார்ச், ஏப்ரல், மே, ஜூன்ல எங்க போகுது அப்படின்னா கடகரேகைக்கு போகுது. அப்ப ஜூன் இருபத்தி ஒண்ணில் கடகரேகையில் சூரிய கதிர் செங்குத்தாக வருது. கரெக்ட். செவ்வாய் கோளுக்கு வளையங்கள் உண்டு. செவ்வாய் கோளுக்கு வளையங்கள் கிடையாது. யாருக்கு இருக்கு? சனிக்கு தான் இருக்கு. செவ்வாய் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா செந்நிற கோள் அப்படின்னு சொல்லுவாங்களா? செந்நிற கோள் ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பிரசன்ஸ் ஆஃப் அயன் ஆக்சைடு. ஓகேங்களா? இரும்பு ஆக்சைடு இருக்கிறதுனால செந்நிற கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் செம்மண் சிவப்பு கலர்ல இருக்கு? இரும்பு ஆக்சைடு இருக்கிறதுனால. அதே தான் செவ்வாயும் சிவப்பு நிறத்துல இருக்கு. அப்ப இது கரெக்ட். ஃபர்ஸ்ட் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கரெக்ட், தேர்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஓகேங்களா? அப்ப ஏ சரியானது, ஒன்னு ரெண்டு சரியானவை அப்படிங்கிறது. ஓகேங்களா?
சரி, ஓகே. அடுத்து வந்து பாருங்க, புவி நீர்க்கோளம் அல்லது இன்னொரு பேர் என்ன, நீலக்கோளம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்ப நம்ம என்ன சொல்லலாம், இத கரெக்ட் அப்படின்னு எடுத்துக்கலாமா? புவி தன்னச்சில் சுழல்வதால் பருவ காலங்கள் ஏற்படுகிறது. விளைவு எடுத்து பார்க்கணும். சுற்றுதல் சுழலுதல் நடத்தணுமா? சுற்றுதலோட சுற்றுதல் சுழலுதல் அப்படின்னா என்ன? புவி தன்னச்சில் தன்னைத்தானே சுழல்றது. ஓகேங்களா? இதுதான் சுழல்தல். ஆஹ் சூரியனை மேற்கிலிருந்து கிழக்காக நீள்வட்ட பாதையில் சுற்றுதல் சுற்றுதல். இதனுடைய காலம் என்ன? இருபத்தி மூணு மணி நேரம் நான்கு ஐம்பத்தி ஆறு நிமிடம் நான்கு வினாடி. இதனுடைய காலம் என்ன? முன்னூத்தி அறுபத்தி ஐந்து கால் நாள். ஒரு நாள் ஒரு வருடம் அப்படிங்கிறது. விளைவு என்ன? இதனுடைய விளைவு சுழல்தலுடைய விளைவு இரவு பகல் மாற்றம். சுற்றுதலுடைய விளைவு தான் என்னது? சூரியனை சுற்றுதலோட விளைவு தான் என்னது? பருவ கால மாற்றம். என்ன கொடுத்திருக்காங்க? புவி தன்னச்சில் சுழல்வதால் பருவ காலம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. தப்பு. புவி தன்னச்சில் சுழல்வதால் இரவு பகல் மாற்றம் தான் ஏற்படுது. இரவு பகல் மாற்றம் தானே ஏற்படுது. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஓகேங்களா? அப்ப எது சரி அப்படின்னா ஒண்ணு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சரி. சரி, ஓகே. அடுத்தது வந்து பாருங்க, ஆஹ் கொடுக்கப்பட்ட கூட்டுகளை ஆராய்க. மிக அதிகமான துணைக்கோள்களை கொண்ட கோள் வியாழன். கரெக்ட். நான் திரும்பவும் சொல்றேன், as per the book, as per the book படி வியாழன் கரெக்ட். ஆனா கரண்ட் அஃபேர்ஸ் படி எது கரெக்ட்? சனி. எத்தனை துணைக்கோள் இருக்குன்னு பார்த்தோம்? நூத்தி நாற்பத்தி ஐந்து துணைக்கோள் இருக்குன்னு பார்த்திருக்கு. புக்கு படி எது கரெக்ட்? வியாழன். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுல மிகப்பெரிய துணைக்கோள் எது? இருக்கிற துணைக்கோள்லயே சூரிய குடும்பத்திலே மிகப்பெரிய துணைக்கோள் எது அப்படின்னா கனிமீடு அப்படிங்கிறது. ஓகேங்களா? கனிமீடு அப்படிங்கிறதா இருக்கிறதுல மிகப்பெரிய துணைக்கோள். இது யாருடைய துணைக்கோள் சார் அப்படின்னா வியாழனுடைய துணைக்கோள். அவ்வளவுதான். ஓகேங்களா? செவ்வாயின் மேற்பரப்பில் இரும்பு ஆக்சைடு இருக்கு. அதனாலதான் என்ன கோள் அப்படின்னு சொல்றோம்? சிவப்பு கோள் அல்லது செந்நிற கோள் அப்படின்னு சொல்றோமா? சரி, ஓகே. ரெண்டாயிரத்தி எட்டில் மங்கள்யான் விண்ணில் ஏவப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல என்ன ஏவப்பட்டது? சந்திராயன் தான் வந்து பாத்தீங்கன்னா ஏவப்பட்டது, மங்கள்யான் கிடையாது. ஓகேங்களா? சந்திராயன் மங்கள்யானோட இயர் என்னது? ரெண்டாயிரத்தி பதிமூணுல லான்ச் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல சுற்றுவட்ட பாதை போனுச்சு. அப்ப இது இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிற தப்பு, மூணாவது ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிற தப்பு. அப்ப சரியான விடை ஒண்ணு மற்றும் ரெண்டு சரியானவை. சரி, ஓகே. அடுத்து வந்து பாருங்க, கீழ்கட்டக்குள்ள கூற்றை ஆராய்க. புளூட்டோ என்பது குறுங்கோள் அப்படின்னு சொல்றீங்க. புளூட்டோ அப்படிங்கிறது குறுங்கோள், கரெக்ட். ஓகேங்களா? குறுங்கோள் கரெக்ட். இது வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி கோள்களா இருந்திருக்கும். ஒன்பது கோள்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். இப்போ வந்து எட்டு கோள்கள் இருக்கு. முன்னாடி இது புளூட்டோ அப்படிங்கிறது கோள்கள் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் இழந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு. ஓகேங்களா? புளூட்டோ அப்படிங்கிறது கோள்கள் அப்படிங்கிறது நிலையிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா குறுங்கோளா வந்து பாத்தீங்கன்னா மாறிடுச்சு. எந்த ஆண்டு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுல. அதன்படி சூரிய குடும்பத்தில் எட்டு துணை எட்டு கோள்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இப்போ இன்னொரு டவுட் வரலாம், சார் சிறு கோள்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
சிறு குறுங்கோள் வேற, சிறுங்கோள் வேற. குறுங்கோள் அப்படின்னு கேட்டீங்கன்னா நெப்டியூனுக்கு அந்தாண்ட இருக்கிறது குறுங்கோள், நெப்டியூனுக்கு அந்தாண்ட தொலைவுல இருக்கிறது வந்து குறுங்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறுங்கோள் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிறுங்கோள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் நடுவில் இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சுரு சிறுங்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சிறுங்கோள் எந்த இரண்டு கோள்களுக்கு இடையே காணப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா இது செவ்வாய், இது வியாழன். எப்படி புரிஞ்சுக்கிறேன்? ஈஸியா புரிஞ்சுக்கலாம். உட்புற கோள் பேர் சொல்லுங்க பார்க்கலாம். புதன், வெள்ளி, அதுக்கு அடுத்து புவி, அதுக்கு அடுத்து செவ்வாய். உட்புற கோள்ல கடைசி கோள் செவ்வாய். வெளிப்புற கோள் சொல்லுங்க பார்க்கலாம். வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். அப்ப வெளிப்புற கோள்ல ஃபர்ஸ்ட் என்னது? வியாழன். உட்புற கோளில் கடைசி கோளான செவ்வாய்க்கும் வெளிப்புற கோளில் முதல் கோளான வியாழனுக்கும் நடுவுல தான் என்ன கோள்கள் காணப்படுது? சிறுகோள்கள் காணப்படுது. ஓகேங்களா? அதே மாதிரி விண்கற்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. கரெக்டா? விண்கற்கள், விண்கற்களை எரிய வைக்கும் அடுக்கு என்னது? இடையடுக்கு அப்படிங்கிறது மீசோஸ்பியர். போன எஸ்ஏ எக்ஸாம் கூட கேட்டிருந்தாங்க இல்லையா? ஓகேங்களா? இதை நடத்தணும், அதுக்குள்ள பாத்தீங்கன்னா கேட்டாங்க. சரி, ஓகே. லாஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க, கோள்களுடைய பெயர்களை கொடுத்திருக்காங்க. கோள்களுடைய எது வெப்பமான கோள், எது வளைய கோள், செந்நிற கோள், உருளும் கோள், அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா குளிர்ந்த கோள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஒண்ணுமே இல்லை. வெப்பமான கோள் எது? வெள்ளி, கார்பன் டை ஆக்சைடு இருக்கிறதுனால. கரெக்டா? அடுத்து வளைய கோள் எது? சனி. ஓகேங்களா? செந்நிற கோள் எது? செவ்வாய். எதனால? இரும்பு ஆக்சைடு இருக்கிறதுனால. உருளும் கோள், குளிர்ந்த கோள், உருளும் கோள் அப்படின்னு கேட்டீங்கன்னா யுரேனஸ். குளிர்ந்த கோள் அப்படின்னா நெப்டியூன். யுரேனஸ் பச்சை கோள் அப்படின்னு சொல்லுவோமா? சிஹெச் ஃபோர் மீத்தேன் இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா பச்சை கோளா இருக்கு. இப்போ கரெக்டா? அப்ப என்ன சொல்லலாம்? வெப்பமான கோள் வெள்ளி. ஃபர்ஸ்ட் மூணா, மூணுலயே அது மட்டும்தான் இருக்கு. அப்ப இது கரெக்டா கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? சரி, okay. Thank you, thank you so much. அடுத்த செட் ஆஃப் கொஸ்டின்ல உங்களை மீட் பண்றேன். Thank you, thank you so much.